வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy128 Kandasamy. இதில் ஒரு நல்ல நியூஸ் பாருங்கள். அரசு பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு ஆசிரியர்கள் நியமனம், அது ஜூலைக்குள் நியமனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிரப்ப நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி டீட்டெயில் தான் ஃபுல்லாக இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் ரெண்டு பேப்பர் நியூஸ் வந்திருக்கு, ரெண்டு பேப்பர் கட்டிங். இதில் முதல்ல இதில் என்ன சொல்லிட்டு சொல்லியிருக்கான்னு பாருங்களேன். அரசு பள்ளிகள் ஜூலை இறுதிக்குள், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி மூணாந்தேதி, இருபத்தி மூணு இன்றைய டேட்டுக்கு வந்தது. ஆக்சுவலி இன்றைக்கி இருபத்தி நாலாந்தேதி. சரி, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலை இறுதிக்குள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படுவர் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் குறித்து தெரிவித்துள்ளார். அதாவது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் மற்றும் மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் ஆய்வுக் கூட்டம் சென்னையில் நேற்று தொடங்கியது. அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கியிருக்கு. இதற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமை தாங்கினார். பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் பி சந்திரமோகன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பூராமே ஃபுல் ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பதிமூணு மாவட்டங்களை சேர்ந்த கல்வி அதிகாரிகள் காலையில் நடைபெற்ற கூட்டத்திலும், திருச்சி, பெரம்பலூர், கடலூர் மாலையில் இந்த கூட்டத்தில் இந்த அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜூலை இறுதிக்குள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள். அப்போ பார்த்திங்க அப்படின்னா இப்போது ஜூன் இருபது, அதாவது இருபத்தி மூணுன்னா இது இறுதி. அப்போது ஒரு மாதத்துக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேர் வந்து நியமனம் செஞ்சுருவாங்க. அப்போது அடுத்தடுத்த நியமனங்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்க போகுது. இதில் beo மிக விரைவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அது ஆனுவல் பிளான் கொடுத்துட்டாங்க. டெட்டு கண்டிப்பாக வரும். அதில் டெட்டு போட்டால் மட்டும்தான் தற்காலிக ஆசிரியர்கள் ஆகட்டும், அதே ப்ரொமோஷன் பார்த்திங்க அப்படின்னா டெட்டு பாஸ் பண்ணியிருக்குன்ற ரூல்ஸு இருக்கனால அந்த டெட்டு கட்டாயம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக டெட் எக்ஸாம் வருது. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படி படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம டிஆர்பி போர்டில் வந்துட்டு அடுத்தடுத்த நியமனங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். Okay, thank you.